பழம்பெரும் நடிகை நாட்டிய பேரொளி பத்மினியுடைய கடைசி ஆசை என்னவாக இருந்திருக்கும்? அந்த ஆசையை பற்றித்தான ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்பது தற்போது வெளியாகியிருக்கு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. பத்மினியை பற்றி நடிகர் ஒய்ஜி மகேந்திரன் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, நாட்டிய பேரொளி என்றாலே அது பத்மினி அவர்கள் மட்டும்தான். நாட்டிய பேரொளி என்ன, என்னை உலக பேரொளி என அவர்தான் எங்களுக்கு எல்லாம் அவர் ஒரு தேவதை மாதிரி தான். எந்த வயதானாலும் எல்லோரிடமும் கலகலன்னு பேசக்கூடிய ஒரு நபராகத்தான் நமது பத்மினி இருந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒய்ஜி மகேந்திரன் சொல்லியிருக்கிறார். அப்புறம் அவர் ஒரு துக்கமான விஷயத்தையும் பகிர்ந்து கொண்டார். 2002ஆம் ஆண்டு அல்லது 2003 எனக்கு சரியாக தெரியவில்லை, பத்மினி இங்க வந்திருந்தாங்க. நான் அவங்க கிட்ட சொன்னேன், வருஷ வருஷம் சிவாஜி நினைவஞ்சலி நிகழ்ச்சியை நடத்துறேன், வருஷ வருஷம் ஒருவருக்கு சிவாஜி விருது கொடுப்பேன், இந்த தடவை உங்களை தவிர வேற யாருக்கும் கொடுக்கணும்னு எனக்கு தோணல என ஒய்ஜி மகேந்திரன் சொல்லி இருக்கிறார். அதற்கு பத்மினியும், டே என்னை தவிர வேறு யாருக்குடா கொடுப்ப, நான் தாண்டா வாங்குவேன், எங்கே காமராஜர் அரங்கமா, எத்தனை மணிக்கு வரணும் என சொல்லி கம்பீரமாக சொன்னாங்க. அதுக்கு நீங்க எப்போ வேணுமாலும் வாங்கம்மா, ஆனா வந்து ஒரு 10 நிமிஷமாவது சிவாஜியை பத்தி பேசணும்னு சொன்னேன். 10 நிமிஷமா, மிச்சத்தை யாரு பேசுறது, அங்க அப்படித்தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா துரதிருஷ்டவசமாக புரோகிராமுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஷோவுக்கு வர முடியல, அமர் அதாவது இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற நிகழ்ச்சியான ஒரு சம்பவத்தை ஒய்ஜி மகேந்திரன் இடையில் சோபனாவை சந்தித்தாராம். அப்போது பத்மினியை பார்க்க சோபனா சென்றிருக்கிறார். அப்போது பத்மினி சோபனா கிட்ட சொன்னாங்களாம், அவங்க கிட்ட என்னை ஐசிஐக்கு அழைச்சிட்டு போயிடு, இன்னும் 2 நாள்ல மகேந்திரன் அவார்டு ஃபங்க்ஷன் இருக்கு, அதுல வந்து சிவாஜி பேர்ல விருது தர்றாங்க, அதை நான் வாங்கியே ஆகணும், அவனும் பெரிய சிவாஜி ஃபேன், நானும் பெரிய சிவாஜி ஃபேன், அதனால சிவாஜியை பத்தி பேசணும், அதனால மறக்காம என்னை இந்த ஹாஸ்பிட்டல் இருந்து வெளியே கூட்டிட்டு போயிரு அப்படிங்கிற மாதிரி நமது நாட்டிய பேரொளி நடிகை பத்மினி அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த மருத்துவமனையை விட்டு வெளியே வரக்கூடிய சமயம் இறந்து போய் தான் வெளியே வந்திருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட நாட்டிய பேரொளி பத்மினி அவர்கள் என்றாலும் இல்லை என்றாலுமே அவருடைய ஞாபகங்கள், அவர் ஆடிய அந்த ஆட்டங்கள், அதே போல அவருடைய கதை, அவர் ஏற்று நடத்த கதாபாத்திரங்கள் என்றாலுமே மக்கள் மனதிலே இருந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.